Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem Muthunayakmpatti ஊருக்குள்ளேயேங்க. Muthunayakmpatti ஊருக்குள்ளேயே பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 7500 சதுரடிங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 7500 சதுரடிங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு திசைங்க. மூணு பக்கமும் உங்களுக்கு வந்து ரோடு வசதியோடு இருக்குங்க. மெயின் ரோடு உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 அடி ரோடுங்க. பஸ்ஸு போகிற ரோடு வந்து உங்களுக்கு 40 அடி ரோடுங்க. plot ரோடு பார்த்தீங்கன்னா 32 25 அந்த மாதிரி இருக்குங்க. 32 அடி ரோடு, 25 அடி ரோடு இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 7500 ரூபாங்க. ஒரு சதுர ரேட்டு 4500 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. பாருங்கள், டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணால் போதும், அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். Muthunayakmpatti மெயின் ரோட்டு மேலேயே, Muthunayakmpatti ஊருக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு plot வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 7500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூணு பக்கமும் ரோடு வசதியோடு இருக்குங்க. உங்களுக்கு பஸ்ஸு போகிற மெயின் ரோடு அந்த கிட்டத்தட்ட 40 அடி ரோடுங்க. அது இல்லாமல் 32 அடி ரோடு, 25 அடி ரோடுங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு திசைங்க. மூணு பக்கமும் திசை. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் வந்து வீடு கட்டிக்கலாம், அல்லது வந்து கடை கட்டி கூட நீங்கள் விற்கலாம். ஏன்னா கடை கட்டி கூட நீங்கள் வந்து வாடகைக்கு விடலாம். நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிங்க, அல்லது உங்களோட ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. டிஸ்பிளேல பாருங்க நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. நம்ம Salem Muthunayakmpatti ஊருக்குள்ளேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக 7500 சதுரடிங்க. வடக்கு தென்மேற்கு திசைங்க. மூணு பக்கம் ரோடு வசதியோட 40 அடி ரோடு, 32 அடி ரோடு, 25 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 4500 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்ணீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தருவாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.